மனசு உடஞ்சு போயிருக்காங்க விஜய். இதனால கோவிலுக்கு போயிட்டு வரேன் தாத்தான்னு சொல்லி கிளம்ப, என்னடா விஜய், நாங்கள் கோவிலுக்கு போனாலே நீ எங்கள் கூட வரமாட்ட, இப்போ நீ தனியாக கிளம்பி கோவிலுக்கு போறியேன்னு பாட்டி கேட்குறாங்க. இல்லை பாட்டி, என் மனசே சரியில்லை, ரொம்ப சங்கட்டமாக இருக்கு, நான் கோவிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்ல, சரிப்பா விஜய், நானும் உங்கள் கூட வரேன்னு எங்கள் தாத்தாவும் சொல்ல, இல்லை தாத்தா தனியாகவே போய்க்கிறேன்னு சொல்ல போது எங்கள் வெண்ணிலா ஓடி வந்து கையை பிடிச்சுக்கிறாங்க. நானும் வரேன் அப்படின்னு எங்கள் வெண்ணிலா சொல்லும்போது, நீ வீட்டிலே இரு, நர்ஸ் எங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அவது ஏதோ சின்ன வேலைன்னு சொல்லி வெளியில கிளம்பி போயிட்டாங்கப்பா அப்படின்னு தாத்தா சொல்கிறாங்க. இல்லை தாத்தா நான் மட்டும் போயிட்டு வரேன்னு சொல்லும்போது கூட எங்கள் வெண்ணிலா கேட்கவே இல்லை. ரொம்ப அடம் பிடிச்சு எங்கள் விஜய் கூட கார்லேயும் ஏறி உட்காந்துறாங்க. இவ என்னங்க இந்த பொண்ணு இப்படி இருக்கா, யார் சொல் பேச்சையும் கேட்காம இவ பாட்டுக்கு நடந்துக்கிறா. இப்போ காவேரி இல்லாம விஜய் எவ்வளோ கஷ்டப்படுறான். காவேரி திரும்ப இந்த வீட்டுக்கு வரணும்னு அவன் ஆசைப்படுறான். ஆனா இவ இந்த வீட்டில் இருக்க வரைக்கும் அது நடக்காது போலன்னு தான் என் மனசுக்குள்ளேயும் தோணிக்கிட்டே இருக்கு. ஏதாவது ஒரு வழி பண்ணி ஆகணும். எங்க விஜய் சம்மதிக்கவே இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனா இந்த வெண்ணிலா இனி இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுங்க. அதுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாட்டை நம்ம பார்த்தே ஆகணும்னு சொல்றாங்க. விடு க கல்யாணி, பார்த்துக்கலாம், எங்க விஜய் கோவிலுக்கு தானே பெறான், போயிட்டு வரட்டும் அப்படின்னு தாத்தாவும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி வெண்ணிலாவும் விஜய் ஒன்னா கிளம்பி போறதை பார்த்த ராகினிக்கு அவ்வளோ கொண்டாட்டமா இருக்கு. இந்த விஷயம் காவேரி இருக்கும்போது நடந்திருந்தா அவ கஷ்டப்படுறத பார்த்து ரசிச்சிருக்கலாம். இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ தனியா போய் அங்க விஜய் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்கா. இனி லைஃப் லாங் அவ அந்த மாதிரி தனியாவே தான் இருக்க போறா. அதுதான் அவ வாழ்க்கையில நடக்க போகுதுன்னு ராகினி ரொம்ப சந்தோஷப்பட்டு இருந்துட்டு இருக்காங்க. விஜய் வெண்ணிலாவை கூட்டிட்டு நேரா கோவிலுக்கு போறாங்க. வெண்ணிலாவை கூட்டிட்டு வர்றது விஜய்க்கே கொஞ்சம் கூட பிடிக்கல. அப்போ அந்த நேரத்துல கோவில்ல சில பூஜை, சடங்கு, சம்பிரதாயம் இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. எங்க வெண்ணிலாவை கூட்டிட்டு போய் சாமி கும்பிட்டுட்டு திரும்ப ரிட்டர்ன் வராங்க எங்க விஜயும். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலான்னு அங்க பிரகாரத்தை சுத்திட்டு வந்து உட்கார்ற விஜய்க்கு காவேரியுடைய எண்ணங்கள் தான் முழுக்க முழுக்க ஓடுது. ஒவ்வொரு தடவையும் காவேரியை பத்தின விஷயங்களை பத்தி யோசிச்சுட்டு உட்காந்துருக்க இங்க வெண்ணிலா விஜய் வச்சுக்கொண்டு வாங்காம பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ அந்த கோவில்ல சடங்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாத்தையும் முடிச்சுட்டு அங்க இருக்கிற சுமங்கலி பொண்ணுங்களுக்கு பொட்டு பூவெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல விஜய் பக்கத்துல வரவங்க வெண்ணிலாவை உட்கார்ந்துருக்கதை பார்த்துட்டு, இந்தப்பா இதை உன் மனைவிக்கு வச்சு விடு அப்படின்னு சொல்லும்போது இங்க விஜய் பார்த்து தயங்குறாங்க. ஏன்னா காவேரி இல்லையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கப்போ, என்னப்பா பார்த்துட்டே இருக்க, இதை உன் மனைவிக்கு வச்சு விடுன்னு சொல்ல, அட என்னப்பா நீ இவ்வளவு சொல்றான் கூச்சப்பட்டு உட்காந்துட்டு இருக்க, குடுப்பா நானே வச்சு விட்றேன்னு அங்க வெண்ணிலாவுடைய த நெத்தியில வந்துட்டு குங்குமத்தை வச்சிடுறாங்க. உன்னுடைய மனைவி இப்பதான் பார்க்க அழகா லட்சணமா இருக்காங்க, எப்போதுமே நெத்தியில குங்குமம் வச்சு பழகுமா அப்படின்னு சொல்லிட்டு போக வெண்ணிலாவுக்கு எதுவுமே புரியல. இப்படி வெண்ணிலா தான் தன்னுடைய மனைவின்னு பார்க்குறவங்க எல்லாரும் நினைச்சிட்டு போறாங்கன்னு விஜய் அப்பதான் புரிஞ்சுக்கிறாங்க. மற்றவங்களுக்கு தெரியாதவங்களே இப்படி நினைக்கும்போது காவேரியுடைய மனசு எவ்வளோ காயப்பட்டிருக்கும் அப்படின்னு நினைச்சு வருந்தி போய் உட்கார்ந்துருக்காங்க விஜய். அந்த கோவில்ல அதே கோவிலுக்கு தான் மனசு உடைஞ்சு போயிருந்த இங்க காவேரியும் வந்திருக்காங்க. தூரமா நின்று பார்த்த காவேரிக்கு மனசு அவ்வளோ சங்கட்டப்படுது. முக்கியமா வெண்ணிலாவுடைய நெத்தியில குங்குமம் இருக்கிறத அப்பதான் கவனிக்கிறாங்க.
இதை பார்த்த பிறகு இன்னமும் மனசு ரொம்பவே வருத்தப்படுது. அப்போ விஜய் மனசுல நான் இல்லையா, விஜய் என்னை முழுசா வெறுத்து தான் அங்கேருந்து அனுப்புனாரான்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகளும் அவங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே தான் இருக்கு. அப்புறம் எதுக்கு என்னை தேடி வரணும், எனக்காக அழுகணும்னு இன்னொரு பக்கம் எங்கள் காவேரி யோசிக்கவும் செய்கிறாங்க. காவேரி பார்த்துட்டு அழுதுகிட்டே போகிறத பார்த்த எங்கள் விஜய் எங்கள் வெண்ணிலா முகத்தை பார்க்குறாங்க. வெண்ணிலா முகத்தில் இருக்க அந்த பொட்டையும் பார்க்குறாங்க. காவேரி நில்லு நில்லுன்னு சொல்லி ஓடும்போது எங்கள் கா விஜய் பின்னாடியே வெண்ணிலா ஓடுறாங்க. விடு வெண்ணிலா அப்படின்னு கையை உதறிட்டு போனாலும் எங்கள் வெண்ணிலா விடுற மாதிரி இல்லை. காவேரி அதுக்குள்ளே எங்கே போனாங்கன்னே தெரியல. ஆனால் அவங்கள எங்கள் விஜயால் பார்க்கவே முடியல. மனசு வருத்தப்பட்டு காவேரி போக இதை பார்த்துக்கிட்டு இருந்த விஜய் ரொம்ப சங்கடப்பட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போக இன்னும் பயங்கர கோவத்தோட விஜய் வரதை பார்த்து என்னப்பா ஆச்சு, கோவிலுக்கு நிம்மதியாக இருந்துட்டு வரலான் தானே போனேன் அப்படின்னு சொல்லி தாத்தா கேட்க, எங்கே தாத்தா நிம்மதியாக இருக்க முடியுது, இதோ இவளை கூட கூட்டிட்டு போனால் எப்படி நிம்மதியாக வரும், சொல்ல சொல்லுங்க தாத்தா அப்படின்னு சொல்ல, என்னதான்ப்பா ஆச்சு, என்னப்பா இவ நெத்தியில குங்குமம் அப்படின்னு சொல்லி கேட்க, யாரு என்னன்னே தெரியல தாத்தா, கோவில்ல ஏதோ சம்பிரதாய சடங்கு பூஜைன்னு சொல்லிட்டு இங்க வெண்ணிலாவுடைய நெத்தியில வெண்ணிலா தான் என் மனைவி நினைச்சு குங்குமத்தை வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க விஜய். என்னப்பா விஜய் இதுன்னு எங்க பாட்டி கேட்க, நான் என்ன பாட்டி பண்ணுவேன்? அந்த நேரத்துல காவேரியும் இதை பார்த்துட்டு அவ என்கிட்ட ரொம்ப கோவப்பட்டு அழுதுகிட்டே போயிட்டான். அவ அழுதுட்டு போனதை என்னால் பார்த்து தாங்கிக்க கூட முடியல தாத்தான்னு சொல்ல எங்க விஜய் பார்க்குறாங்க. இதுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு எங்களுக்கு தெரியுதுப்பா, ஆனால் காவேரி புரிஞ்சுக்கணுமே அப்படின்னு சொல்ல இதெல்லாம் தூரம் நின்று கேட்டுக்கிட்டு இருக்க ராகினி சந்தோஷப்பட்டு உள்ளே போகிறாங்க. அப்பாடா, ஒரு வழியாக இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில பிரச்சனை வெடிக்க ஆரம்பிச்சிட்டு, இப்படி வெடிக்க ஆரம்பித்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்னு நினச்சிட்டு இருக்காங்க எங்கள் ராகினியும். அதுக்கு பிறகு இங்கே உள்ளே இருக்க விஜயும் ரொம்ப கோவமாக பேசிட்டு வெளியே வராங்க. தாத்தா பின்னாடியே போகிறாங்க. ஏப்பா விஜய் நில்லுப்பா அப்படின்னு சொல்ல, நான் போய் காவேரியை பார்த்துட்டு வரேன் தாத்தா, அவள் மனசு சங்கடத்தோட நான் தவறாக நினச்சிட்டு போயிட்டா தாத்தான்னு சொல்ல, இங்கே காவேரி இப்போ உன்னை தவறாக நினைக்கல, இந்த வீட்டுக்கு வந்த மறுநாள்லேருந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்த மறுநாள்லேருந்து வெண்ணிலா கிட்ட நீ நடந்துக்கிற விதமும் பழகுற விதமும் அப்படிதான் சுற்றி இருக்கவங்களுக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்த செஞ்சது. ஏன் காவேரி வீட்டில் கூட இதை பற்றி ரொம்ப கவலைப்பட்டாங்க. எங்க காவேரியுடைய வாழ்க்கை இதனால் பாதிக்கப்பட்டுருமோன்னு நினச்சாங்க. ஆனாலும் அவங்க மனசுக்குள்ள ஒரு சின்ன நம்பிக்கை இருந்தது, நீ அப்படி செஞ்சிருக்க மாட்டேன்னு. ஆனால் கடைசியில் இது கான்ட்ராக்ட் கல்யாணம்னு தெரிஞ்ச பிறகு அவங்களுக்கு ஒட்டுமொத்த ஏடியும் அவங்க தலையில விழுந்த மாதிரி தான் அவங்க ரியாக்ட் பண்ணிட்டு போயிருக்காங்கப்பா. நீ எப்போ புரிஞ்சுக்க போறேன்னு தெரியல. வீட்டுக்கு வந்த காவேரி கிட்ட ஒரே ஒரு வார்த்தை, நீ என்னை விட்டு போயிடாத காவேரி, இங்கே இருன்னு சொல்லியிருந்தா நிச்சயமா அவ உன் கூட இருந்திருப்பான். அவள் அந்த வார்த்தைக்காக ஏங்கி நின்ன மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஆனால் நீ ஏன் சொல்ல மாட்ற, ஏன் இப்படி தயங்குற? உனக்குள்ளே இருக்க ஈகோ தான் உன்னை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துது. ஈகோவெல்லாம் தூக்கி போட்டுட்டு காவேரியை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வரதுக்கான வழியை பாரு. நிச்சயமா அவ கூப்பிட்டா, அதாவது நீ கூப்பிட்டா அவ உன் கூட வருவா அப்படின்னு தாத்தா சொல்றாங்க. தாத்தா சொல்ல சொல்ல கேட்டுட்டு இருக்க விஜய் உடனே சொல்றாங்க, தாத்தா நீங்க வெண்ணிலாவுக்கு உடனே கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, என்னப்பா விஜய் சொல்றேன், கல்யாணமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா தாத்தா, இங்க வெண்ணிலாவுக்கு ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்க, என்னப்பா திடுதிப்புன்னு கல்யாணம் அப்படிலாம் பேசுறேன்னு தாத்தா கேட்குறாங்க.
இல்லை தாத்தா, இதுக்கப்புறம் அமைதியாக இருந்து என்ன ஆக போகுது? இனிமே எங்கே வெண்ணிலா இந்த வீட்டில் இருந்தால் அவளால் என் லைஃபுக்கு பிரச்சனை வரும்ன்றது என்னால் புரிஞ்சுக்க முடியுது. இங்கே வெண்ணிலாவுக்கு கல்யாணத்தை பண்ணதுக்கு பிறகு தான் நான் காவேரியை போய் கூட்டிகிட்டு வருவேன், நிச்சயமாக கூட்டிகிட்டு வருவேன் தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. அது சரிப்பா, இப்போ வெண்ணிலாவுக்கு கல்யாணம்னு சொல்கிறேன், பையனையும் நல்ல பையனாக இருக்கணும், திடுதிப்புன்னு எப்படிப்பா அவளுக்கு கல்யாணத்தை நம்ம பண்ண முடியும்னு சொல்லி கேட்க, இல்லை தாத்தா, ஏற்கனவே வெண்ணிலாவை ஒரு பையன் உருகி உருகி காதலிச்சான். ஆனால் வெண்ணிலா இப்படிப்பட்ட மனநிலைமையில இருக்கான்னு தெரிஞ்ச பிறகும் இன்னமும் அவளை காதலிச்சிட்டு தான் இருக்கான். இந்த விஷயத்த கூட ஆசிரமத்தில் இருக்கவங்களால தான் நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். முக்கியமாக ஆசிரமத்தில் இருக்கவங்களுக்கு அந்த பையன் எப்படிப்பட்டவன் என்ன ஏதுன்னு தெரியலை. முதல்ல வெண்ணிலாவை டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தான். இங்கே அடிக்கடி ஆசிரமத்துக்கு டொனேட் பண்ண வரும்போது வெண்ணிலாவை அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போயிட்டுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவனுடைய அட்ரஸ் அவனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் ஏற்கனவே வாங்கி வச்சிருந்தேன். இப்போ நான் அவங்கள போய் நேரில் சந்திச்சு பேசிட்டு வரேன் தாத்தான்னு சொல்லி கிளம்புறாங்க விஜய். என்ன இது இவ்வளோ சீக்கிரத்தில் கல்யாணம் அப்படி இப்படின்னு பேசுகிறானேன்னு தாத்தா வந்து யார்கிட்டையும் இதை பற்றி பேசாமல் அமைதியாகவே இருக்க, அன்னைக்கு போய் விசாரிச்சுட்டு விஜய் வீட்டுக்கு வந்துடுறாங்க. தாத்தா, நான் சொன்னேன்ல நிச்சயமாக அந்த பையனுக்கு வெண்ணிலாவை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு, வெண்ணிலாவுடைய மனநலம் என்ன, எதனால் இப்படி இருக்கான்னு எல்லாத்தையும் சொல்லிட்டேன், என்னை பற்றின விஷயத்தையும் சொல்லிட்டேன், மொத்த விஷயத்தையும் கேட்டு அவரும் சரின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்ல, சரிப்பா, ஆனால் அந்த பையன் எப்படிப்பட்ட, நான் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட எல்லார்கிட்டையும் ஏற்கனவே விசாரிச்சுட்டேன் தாத்தா. நான் இப்போ நான் ஆரம்பித்த விஷயம் கிடையாது. என்னைக்கு இந்த விஷயம் ஆசிரமத்துலேருந்து எனக்கு தெரிய வந்துச்சோ அன்னைக்கே அந்த பையனை பற்றின எல்லா டீட்டெயில்ஸையும் நான் கலெக்ட் பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்சவங்க மூலமாக, நான் அனுப்பின ஆட்கள் மூலமாக எல்லாரும் எனக்கு அதை டீட்டெயில்ஸை வந்து கலெக்ட் பண்ணி அனுப்பிட்டாங்க. அந்த பையன் நல்ல பையன்தான், ஆனால் பேசுகிறதுக்கான நேரம் அமையலை. இப்போ அமைஞ்சதை பேசி முடிச்சிட்டேன். நாளைக்கு கோவிலில் கல்யாணத்தை வச்சுக்கலாம் தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைக்கு வாப்பா அப்படின்னு பாட்டி கேட்க, வெண்ணிலா இங்கேருந்து போனால் சந்தோஷப்படுவீங்கல்ல அப்படின்னு சொல்ல, நிச்சயமா காவேரி இந்த வீட்டுக்கு வரதான் அதை விட எங்களுக்கு இருக்க பெரிய சந்தோஷம் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அப்போது நாளைக்கு இது எல்லாமே நடக்கும்னு எங்கள் விஜய் சொல்லிட்டு போக, ஆனால் இந்த விஷயம் வீட்டில் இருக்க ராகினிக்கு தெரியக்கூடாது. வெண்ணிலாவுக்கு கல்யாணம், வெண்ணிலாவுக்கும் எனக்கும் கல்யாணம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே போல தான் அங்கே ராகினிக்கு காதில் விழுகிற மாதிரி திடுதிப்புன்னு இப்படி கல்யாணத்தை ஓகே பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. வெண்ணிலாவை நீ கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு அவசரம்னு சொல்லி எங்க கேட்குறாங்க விஜய் கேட்டேன். அதை காதல வாங்கிட்டு இருந்த ராகினி, என்னது வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் கல்யாணமா அப்படின்னு அதிர்ந்து போய் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போது விஜய்கிட்ட கேட்குறாங்க, என்னப்பா விஜய் உனக்கு கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் தானே அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன பாட்டி இப்படி சொல்லிட்டீங்க, என் லைஃப்பை விட்டு காவேரி இல்லைன்னு ஆயின பிறகு அவளை பற்றி யோசிச்சு கவலைப்பட்டு இருக்கிறத விட என் மேலே உயிராக இருக்க வெண்ணிலாவுக்கு நான் எப்படியாவது வாழ்ந்துட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறது எங்கள் ராகினி காதில் விழுகுது. ராகினி ரொம்ப சந்தோஷமாக வெளியே வந்து, இதை தான் விஜய் உங்ககிட்ட எதிர்பார்த்தேன், இதை மட்டும்தான் எதிர்பார்த்தேன். இங்கே உங்களை தூக்கி போட்டுட்டு போன காவேரியை பற்றி வருத்தப்பட்டுட்டு இல்லாமல் இனி அடுத்த லைஃப்பை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிங்கல்ல, இதுதான் ரியாலிட்டி. இதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டாலே போதும். என்ன தாத்தா நீங்கள் கவலைப்பட்டு இருக்காமல் அவருடைய மனசை மாற்றாமல் கல்யாண வேலைகளை ஆரம்பிங்க, நாளைக்கே கல்யாணத்தை கூட முடிச்சிடலாம், நாளைக்கு கூட நல்ல நாள் தானே எங்கள் ராகினி சொல்லிட்டு போகிறாங்க. பார்த்தீங்களா தாத்தா, என்னை விட ராகினிக்கு எவ்வளோ ஆர்வம் பாருங்க அப்படின்னு சொல்ல, விடுப்பா விஜய், எல்லாம் நாளைக்கு மாறும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் இங்கே எல்லாருமே கல்யாணத்துக்கு ரெடியாகி கிளம்பிட்டு இருக்காங்க. வெண்ணிலாவை கூட கூட்டிகிட்டு கிளம்ப அப்போது அங்கே இருக்க ராகினி தன்னுடைய அப்பா பசுபதி, தன்னுடைய மாமா அன்பரசுன்னு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்ல, முக்கியமாக காவேரிக்கு இந்த விஷயத்த சொல்லுமா, இருந்தாலும் எனக்கு இந்த விஜய் மேலே நம்பிக்கை இல்லைன்னு பசுபதி சொல்கிறாங்க. அட அப்பா, நானும் அதை தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வெண்ணிலாவை இங்கே விஜய் ஏற்கனவே உருகி உருகி காதலிச்சாரு. அப்படிப்பட்டவர் இப்போ தன்னுடைய வாழ்க்கையில் காவேரி இல்லைன்னதும் அடுத்த சாய்ஸ் என்னவா இருக்கும்? வெண்ணிலாவாக தானே இருக்கும். ஆனால் அது இவ்வளோ சீக்கிரத்தில் வரும்னு நினச்சி பார்க்கல. ஆனால் வந்த வரைக்கும் சந்தோஷம். இனி காவேரியால் இங்கே இருக்க எங்கள் விஜய் கிட்ட தொந்தரவு எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு பசுபதியும் அட என்னமோ சொல்கிறமா நீயும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை விஷயத்தை வந்துட்டு காவேரிக்கு ஃபோன் பண்ணி ராகினியே சொல்கிறாங்க. ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும்னு தான் காவேரி உனக்கு கால் பண்ணேன்னு சொல்ல, எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிற காவேரி கிட்ட நான் சொல்கிறத மட்டும்தான் கேட்பேன்னு எனக்கு தெரியும், அதை மட்டும் கேளு, அதை கேட்டாலே எனக்கு போதும். நாளைக்கு விஜய் வெண்ணிலா ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு கோவிலில் கல்யாணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு காவேரி அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நிற்க, எந்த கோவில் அப்படின்னு சொல்லி கேட்க, ஹா எந்த கோவில்னு சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சிரிக்கிறாங்க. உன்னால் எந்த கோவில்னு சொன்னாலும் அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தவே முடியாது. சரி இருந்தாலும் சொல்கிறேன், வந்து சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்லி கோவிலையும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டு காவேரி பதறி துடிச்சு அந்த வீட்டிலேருந்து கிளம்ப, என்னடி ஆச்சு, எங்கடி கிளம்புற இந்த நேரத்துலன்னு அப்போ அங்கே இருக்க சாரதாவும் பாட்டியும் கேட்க, கோவிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கோவிலுக்கா? நேற்று தானே கோவிலுக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்ல, ஏன் நேற்று போனால் இன்னைக்கு கோவிலுக்கு போகக்கூடாதா என்ன? நான் கோவிலுக்கு போகணும், எனக்கு போகணும் போல இருக்கு, அதனால போகிறேன்னு சொல்கிறாங்க. இருடி நானும் கூட வரேன்னு சாரதாவும் கிளம்ப, கூட கங்காவும் கிளம்பிடுறாங்க. சாரதா, கங்கா, காவேரி மூணு பேருமே அந்த கோவிலுக்கு தான் போகிறாங்க. இப்போ அந்த இடத்துல கல்யாணம் வந்துட்டு தடபுடலாக நடக்குது. ஏதோ விசேஷம் போல இருக்குமான்னு சொல்லி கங்கா சொல்லிட்டே உள்ளே வராங்க. உள்ளே இருக்காங்க விஜயும் கவனிக்கிறாங்க. என்னடி இது, கோவிலுக்கு வரேன்னு சொன்னது இங்கே இதை பார்க்கறதுக்காக தானு சொல்ல, என்ன நடக்குது இங்கன்னு இங்கே க சாரதாவும் பார்க்குறாங்க. பாத்தியாடி, நீ பிரிஞ்சு போய் ரெண்டு நாள் மூணு நாள் கூட ஆகல, அதுக்குள்ளே இந்த வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணுறதுக்கு நின்றுட்டு இருக்கான். இப்படிப்பட்ட ஒருத்தனுக்காகவா நீ கவலைப்பட்டு அழுதுட்டு இருந்தேன்னு சொல்லி கேட்க, எங்கள் காவேரி இன்னும் அழுகுறாங்க. இதை பார்த்து எங்கள் கங்கா சொல்கிறாங்க, ஆறுதல் தான் சொல்கிறாங்க காவேரிக்கு. ஆனால் காவேரி மனசு முழுக்க அங்கே பக்கம் தான் ஓடிக்கிட்டே இருக்கு. தன்னுடைய வாழ்க்கையை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி நிற்கிறாங்க. அங்கே விஜய் பக்கத்தில் நிற்க, இங்கே வெண்ணிலா கீழே உட்காந்துருக்க, இந்த கல்யாணம் நடக்க போகுதுன்ற கவலை அதிகமாக ஓடிக்கிட்டே இருக்கு. இங்கே காவேரி தன்னை மீறி என்னால் முடியாதுக்கா, என்னால் விஜய் இல்லாமல் இருக்க முடியாது, இந்த கல்யாணத்தை நிறுத்த தான் போகிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமாக ஓடுறாங்க. பக்கத்துலேயும் போயிடுறாங்க. விஜய் இதை கவனிச்சிடுறாங்க. காவேரியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாலும் முகத்தில் வெளிக்காட்டிக்காம விஜய் நின்றுகிட்டு இருக்க, கல்யாணத்துக்கு மாப்பிள்ளையை கூட்டிட்டு வாங்கன்னு சொன்ன பிறகு விஜய் அந்த பக்கமாக பார்க்க மாப்பிள்ளை அங்கேருந்து வரதை அப்போதான் காவேரி கவனிக்கிறாங்க. வெண்ணிலாவுக்கு கல்யாணம், அதுவும் வேற ஒரு பையன் கூட அப்படி நினச்சி எங்கள் மனசளவில் காவேரி சந்தோஷப்பட்டு நிற்க, பின்னாடியே ஓடி வந்த சாரதாவும் எங்கள் கங்காவும் காவேரி பின்னாடி நிற்க, இங்கே நடக்கிறது எல்லாமே அவங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு. எங்கள் வெண்ணிலாவுக்கு வேற ஒரு பையன் கூட கல்யாணம் நடக்கிறத பார்த்து இங்கே கங்கா அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. ஜாய்ஸா இருப்பாருன்னு நினச்சேன், ஆனால் இங்கே அவர் காவேரி தான் எல்லாமேன்ற மாதிரி இருந்திருக்காருன்றத கங்காவும் புரிஞ்சுக்கிறாங்க. பக்கத்தில் நிற்கிற சாரதாவும் அதிர்ச்சியில் நிற்க கெட்டி மேலே கெட்டி மேலேன்னு அங்கே இருக்கவங்க சொல்ல அந்த இடத்துல அட்சதை தூவ இங்கே வெண்ணிலாவுக்கும் வெண்ணிலாவை விரும்பின அந்த பையனுக்கும் கல்யாணம் நடக்குது. வெண்ணிலா கொஞ்சம் கூட விருப்பமே இல்லாமல் கட்டாயப்படுத்தி உட்கார வச்சப்பட்டிருக்காங்க. நிச்சயமாக இந்த வாழ்க்கையை அவங்க சந்தோஷமாக வாழுவாங்கன்ற ஒரு எண்ணம் இருக்க தான் செய்யுது. ஆனால் இதெல்லாம் கேள்விப்பட்ட ராகினிக்கும் பசுபதிக்கும் அன்பரசுக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. என்ன நடக்குதுங்க, நீங்கள் தானே கல்யாணம் பண்ணிக்க போகிறதா சொன்னீங்கன்னு ராகினி கேட்க, அதெல்லாம் சும்மா ட்ராமா, நீ எனக்கு லைஃப்பில் எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த பண்ணியிருக்க, அதுக்கு பதிலாக நாங்கள் இதை கூட செய்யக்கூடாதா என்ன? வெண்ணிலாவை தேடி பிடிச்சி கூட்டிகிட்டு வந்து எங்கள் லைஃப்பில் எவ்வளோ பெரிய இடைவெளியை ஏற்படுத்தின உனக்கு நான் கொடுக்குற ஒரு சின்ன ஷாக் ட்ரீட்மெண்ட் தான் இது. வெண்ணிலாவுக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் அவள் வாழ்க்கையை அவள் பார்த்துப்பான், ஏன் அவள் புருஷனே பார்த்துப்பாங்க. இதுக்கப்புறம் நீ தலையிட வேண்டிய அவசியம் இல்லை. எங்கே ஸ்விட்ச் போட்டால் எங்கே லைட் எரியணும்னு தெரிஞ்சுதான் நானும் பண்ணினேன். கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீ காவேரிக்கு சொல்லுவ, காவேரியை கஷ்டப்படுத்தணும்னு நினப்பேன்னு எனக்கு தெரியும். அதனால தான் எனக்கும் வெண்ணிலாவுக்கும் கல்யாணம்னு நான் உங்ககிட்ட போய் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி விஜய் நடிக்கிறத பார்த்து ராகினி அதிர்ந்து போய் நிற்கிறாங்க, மனசு உடஞ்சி நிற்கிறாங்க. காவேரி பக்கத்தில் வர எங்கள் சாரதாவும் கங்காவும் காவேரி வா போகலான்னு சொல்லி எங்கள் கையை பிடிச்சி இழுத்தாலும், காவேரி ப்ளீஸ் என்னை விட்டு போயிடாத, உனக்காக தான் நான் இதெல்லாம் செஞ்சுருக்கேன், நீ என் கூடவே இருந்துடு காவேரின்னு அப்போ தான் அந்த வார்த்தை வாயிலேருந்து வருது. இதை கேட்டு தாத்தாவும் ரொம்ப சந்தோஷப்பட காவேரி கலங்கி போய் நிற்கிறாங்க. வா காவேரி போகலான்னு சொல்லி சாரதா கையை பிடிச்சி இழுக்க கையை உதறி விட்டு எங்கள் விஜய் பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. எனக்காக என்னை பற்றி மட்டுமே யோசிச்சு இங்கே இவ்வளோ பெரிய விஷயம் செஞ்சிருக்க இவரை எப்படி என்னால் விட்டுட்டு வர முடியுமா அப்படின்னு சொல்ல, இது கேட்ட சாரதா அதிர்ந்து போய் காவேரியை பார்க்க, என்னடி பேசுகிற, அப்போ நீ எங்கள் கூட வரமாட்டியான்னு சாரதா உங்க அங்காவும் கேட்க, இல்லைக்கா என்னைய பற்றி மட்டுமே நினச்சிட்டு இருக்க என் புருஷன் கூட தான் நானும் இருக்க போகிறேன். உனக்கு பிடிக்காத வாழ்க்கையை உன்னை தள்ளுனாலும் கூட நீ அதை ஏற்றுக்கிட்ட சந்தோஷமாக வாழ தயாரா இல்லை, அதே போல தான். ஆனால் இது நாங்கள் சந்தோஷமாக வாழ்ந்த வாழ்க்கை, இதை தூக்கி போட்டுட்டு தூரம் வர சொல்கிறது எவ்வளோ பெரிய ஒரு தவறு தெரியுமா? உன்னைய இப்போ மாமா கூட வாழக்கூடாதுன்னு சொல்லி உன்னைய நாங்கள் எல்லாரும் கூட்டிகிட்டு கட்டாயப்படுத்தி வச்சிருந்தா உன்னால் அதை ஏற்றுக்க முடியுமா? மாமா மேலே சின்ன தவறு தான் இருக்குது, ஆனால் அதையே உன்னால் ஏற்றுக்க முடியாமல் தனியாக வந்து இருக்கணும்னு சொன்னால் அதை உன்னால் முடியுமாக்கா? முடியாதுல்ல. அதே போல தான்க்கா இது ஒன்று சொல்கிறாங்க கங்கா கிட்ட எங்கள் காவேரியும். கங்கா இதை புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய அம்மாவை பார்க்க, அதுக்கு இங்கே சாரதாவும் இங்கே எதுவுமே பேசாமல் இருக்க, அப்போ நீ உன் வாழ்க்கையை முடிவு பண்ணிட்டல அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம்மா இங்கே நான் விஜய் கூட வாழணும்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க. அப்போது இனி என் கூட எந்த பேச்சுவார்த்தையும் நீ வச்சுக்க கூடாதுன்னு சாரதா இங்கேருந்து கிளம்ப, என்னடி காவேரி அப்படின்னு சொல்லி கேட்க, அக்கா இப்போனாலும் நான் சந்தோஷமாக இருந்துட்டு போகிறேன்க்கா, அவர் இல்லாத இத்தனை நாளும் நான் எவ்வளோ வேதனைப்பட்டேன் கஷ்டப்பட்டேன்னு உனக்கு தெரியும்லன்னு சொல்ல, என்னங்க அப்படின்னு நீங்கள் விஜயை பார்க்குறாங்க. விஜயுமே இல்லை, என்னால் காவேரியை விட்டு கொடுக்க முடியாது, காவேரியே என் கூட இருக்கிறேன்னு சொன்னதுக்கு பிறகு அவளை விட்டுட்டு என்னாலையும் இருக்க முடியாது, நானும் அவளும் சந்தோஷமாக வாழ தான் போகிறோம், அன்னைக்கு அத்தை எங்களை ஏற்றுப்பாங்கன்னு எங்கள் விஜய் சொல்கிறாங்க. சரி நீ இரு, நான் வீட்டுக்கு போயிட்டு உனக்கு கால் பண்ணுறேன்னு எங்கள் தன்னோட அம்மாவை கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க எங்கள் கங்காவும். அதுக்கப்புறம் தாத்தா பாட்டின்னு விஜய்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்க காவேரியை கையை பிடிச்சபடி விடாதபடியே நிற்கிறாங்க. ஆனால் வெண்ணிலாவுடைய மனசு அங்கே திண்டாட்டமாக இருக்குது. இப்படி காவேரி பக்கத்தில் நிற்கிறத பார்த்து அதிர்ச்சியில் இருந்தாலும் இங்கே தனக்கு ஒரு கல்யாணம் நடந்ததை நினச்சி வருத்தப்படுறாங்க. முக்கியமாக அவங்களால எதையுமே செய்ய முடியலை. இன்னொரு விஷயம் என்னன்னா, விஜய் சந்தோஷமாக இருக்கட்டும்னு ஒரு பக்கம் வெண்ணிலாவே விட்டு கொடுத்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் இனிமே அவங்க லைஃப்பில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் விஜய் காவேரி சந்தோஷமாக வாழ போகிறாங்க. அவங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கு அடையாளமாக அவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறக்க போகுது.